ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழ்ந்த 2025 ராகு கேது பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குருவின் பெயர்வு, அதற்கு முன்பாக சனியின் பெயர்வு, அதனை தொடர்ந்ததாக இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு நடக்க இருக்குங்க. இப்போ மே மாதம் இந்த பெயர்ச்சி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் 18ஆம் தேதி 2025 நடந்து முடிந்தது. அதன் மூலமாக மீன ராசியில் வீற்றிருந்த ராகு பகவான் அங்கிருந்து கும்ப ராசியை நோக்கி பயணப்பட்டார். அதேபோல் கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் சிம்மத்தை நோக்கி பயணப்பட்டார். இப்பொழுது கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது என்கின்ற, ஏன்னா நேரு 7க்கு 7ஆக இருக்கக்கூடிய கிரகங்கள், இந்த சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் என்றெல்லாம் இந்த ராகு கேதுக்களை வர்ணிப்பார்கள். ஒரு மனிதனுடைய கர்மாவை எடுத்து கூறக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த ராகு கேதுக்கள். இந்த குருவுக்கு மேலாக சனிக்கு கீழாக அதிகபட்சம் 1.5 ஆண்டு காலகட்டம் ஒரு ராசிக்குள்ளாக இருந்த இரண்டு கிரகங்களும் அமருவார்கள். 1.5 ஆண்டு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காலகட்டம். அதனால் ஒவ்வொரு ராசியிலையும் அவங்க இருக்கும்போது 12 ராசி நேயர்களுக்கும் சில தாக்கங்களை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அது நல்லதாக அமையலாம், சரியில்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ராகு பகவானும் இந்த கேது பகவானும் என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். ஏன்னாங்க இந்த ராகு கேதுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை என்னென்னா, ராகு நன்மையை செய்கிற அமைப்புகள் அமர்ந்தால் கேது காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்பில் இருப்பார். கேது நன்மையை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தால் ராகு காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்புகளில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, ராகு கேதுக்கள் இருவரும் சேர்ந்து ஒரு ராசிக்கோ ஒரு நட்சத்திரத்திற்கோ முழுமையாக நன்மையை தரமாட்டார்கள். ஆக நம்ம அதிகபட்ச நன்மை எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு இருக்குது, அப்போ நம்ம கைடன்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல நன்மையாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இது கோச்சார அடிப்படையிலான ஒரு பொது பலன். இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளையும் ஒரு முறை ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னா முக்கிய பலன்களில் இறங்குறது நல்லது. சரிங்களா? இந்த ராகு கேது பெயர்ச்சி 2025 உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைய இருக்கிறது பாருங்கள், பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரத்து அன்பர்களே, ரோகிணியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ரிஷபத்திற்குள்ளாக வருகிற ஒரு முழு நட்சத்திரம். உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 4, 10 அச்சில் வந்து இப்போ ராகு கேதுக்கள் அமர்றாங்க. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில விஷயங்கள்ல நல்ல அமைப்பு. முதல்ல நீங்கள் எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டங்கள் பெண்களாயினும் இந்த ஆபரணங்கள் வாங்குவீங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. இல்லை நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் வாங்கக்கூடிய பொருள்களில் சரியான விலையா, இல்லை குவாலிட்டி இருக்கா, நல்ல பொருளா 1க்கு 2 முறை செக் பண்ணி வாங்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் எந்த பொருளோ சொத்தோ வாங்குறீங்க அப்படின்னா அதில் மிஸ்டேக்ஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். அப்போது செக் பண்ணி வாங்குறது நல்லது. ரெண்டாவது, இந்த காலகட்டம் உறவுகளை விட்டு அடிக்கடி பிரிஞ்சு இருக்கிற மாதிரியான ஒரு சூழல்களை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு அதிகம். எல்லோருக்கும் கிடையாது, தசாபுக்தி ரொம்ப முக்கியம், அதை அனுமதிக்கிறவங்களுக்கு. ஆக உறவுகளுக்கு இடையில கொஞ்சம் பார்த்து இருக்கணும். இல்லைன்னா உறவுகளை பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையோ இல்லை உறவுகளோடு அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் இருக்கிற சூழ்நிலையோ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரோகிணிக்கு மிக மிக அதிகம். அதனால் உறவுகளுக்கு இடையில கொஞ்சம் உட்கட்சி பூசல் நடைபெறும். அப்போ உறவுகளை பெருசாக பகைச்சிக்கிட வேண்டாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். ஹெல்த் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட வேண்டியது நல்லதுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் ஹெல்த்தில் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வரும். ஆனாலும் 11ஆம் இடத்துல இருக்கின்ற சனி பகவானினுடைய கருணையினாலே நிச்சயமாக அந்த ஹெல்த் தொந்தரவெல்லாம் கண்ட்ரோலில் இருக்கும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேற என்ன கவனமாக இருக்கணும்னா, தாயாரினுடைய உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படலாம், அல்லது தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி ஏற்படலாம். அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அப்படியே நன்மை என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வேலை இல்லாத நண்பர்களுக்கு வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோக மாற்றத்திற்காக நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா உத்தியோக மாற்றங்கள் கிடைக்கும். ஆக உத்தியோகமும் கிடைக்கும், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபர் மாற்றமும் கிடைப்பது மாதிரியான ஒரு நற்காலகட்டம் இக்காலகட்டம். ஒரு சிலருக்கு தொழிலை விரிவுபடுத்துவது, உத்தியோகத்தை மாற்றி பார்ப்பது அல்லது மாற்றிக்கொள்வது, அல்லது ஒரு தொழில் ஒரு உத்தியோகம் பார்த்துக்கிட்டே ஒரு தொழில் பண்ணுறது, இல்லை ஒரு தொழில் பண்ணிக்கிட்டே ஒரு உத்தியோகம் சைடில் பார்க்குறதுன்னு ஒன்றுக்கு மேற்பட்ட உத்தியோக ஜீவன தொழில் அமைப்புகளுக்குள்ளாக நீங்கள் செல்லும் காலம் இக்காலம். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்கின்றவர்களுக்கு இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாகவும் ஒரு நல்ல நகர்வுதனை தரக்கூடியது மாதிரியான அமைப்புகள் இந்த காலகட்டம் அமைகிறதுங்க. அதே போல் இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கௌரவ பதவி, கௌரவ பொறுப்புகள், கௌரவ அந்தஸ்து, இல்லை நீங்கள் ஒரு கட்சியில் இருக்கீங்கன்னா கட்சியில் ஒரு நல்ல பதவி, நீங்கள் இருக்கின்ற இடத்துல உங்களை அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரியான சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு 10ஆம் இடத்து ராகுவால் நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு ஃப்ளோ நல்லபடியாக கொடுக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கர்மமே கண்ணாயிருங்கள். உங்கள் தொழில் உத்தியோகம் உங்களுடைய கடமையை செஞ்சுக்கிட்டே இருங்க. ரிசல்ட் கிடைக்கும் போது டாப்பில் அடிச்சு தூக்கிடும். இந்த ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அந்த ப்ரமோஷன் சம்மந்தமாகவும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடுமே கிடையாது. சரிங்களா? ஆக ஓவராலாகவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு நல்ல காலகட்டம். அதே போல் குடும்பத்தில் சுபகாரியங்களும் டக்கு டக்குன்னு நடைபெறுவது மாதிரியான காலகட்டம்.
குடும்பத்தில் பெண் அமையாமல் இருக்கா அல்லது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கா, இது ரெண்டுமே கிடைக்கக்கூடிய முக்கிய ஆதாரங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சொத்து வாங்கிறது, இடம் வாங்கிறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரியான அமைப்புகள் உண்டு. அதை வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் மிக அதிகம். கூடுமான வரையிலும் அந்த டாக்குமெண்ட்ஸை மட்டும் செக் பண்ணி வாங்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. அதே போல் கல்வியில் கொஞ்சம் டல் அடிக்கும், பிள்ளைகளோட ஹெல்த்தில் கொஞ்சம் டல் அடிக்கும். இந்த ரெண்டில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்துக்கிடுங்க. கல்வியை பொறுத்த முடியலும் உயர்கல்வி நல்லா சிறப்பாக போயிடும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதெல்லாம் நல்லா படிச்சிருவாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ரோகிணிக்கு இது ஒரு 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 நல்ல காலகட்டம் சொல்ல முடியாது, ஒரு சுமாரான காலகட்டம். ஆனால் உத்தியோக, தொழில், பொருளாதாரம் சார்ந்து நல்ல நகர்வுகளை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் உங்கள் தசாபுக்தியும் நல்லா இருக்குன்னா திருமண அமைப்புகளும் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஓவராலாகவே இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம், நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள்ங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதே போல் இந்த ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது தொந்தரவாகி முடியாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ஒன்று ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். நீங்கள் என்ன பண்ணாலும் கையில் ஒரு 4 காசு வருமான ஓட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிக சிறப்பானதாக அமைகிறது. ஆக ஓவராலாகவே பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல பொன்னான காலகட்டம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நண்பர்களே, இப்போ நம்ம உங்கள் நட்சத்திரத்திற்கு பார்த்த இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு ராசி பலன். உங்கள் சுய ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் ரொம்ப முக்கியமானது. ஆக எந்த ஒரு விஷயத்தையும் சுய ஜாதகத்தை பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தேவைப்படுது, இல்லை உங்கள் சுய ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்து கொண்டு தாராளமாக ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். அனைத்து நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.